இன்றைக்கி Maggi நூடுல்ஸை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். நம்ம எப்பயும் செய்கிறத விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க cheese chilli garlic Maggi எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு அடுப்பில் கடாய் போட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் ரெண்டு மேகி வர உடச்சி போட்டுக்கோங்க. இதை ஒரு முக்கால் வாசி வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ மேகி முக்கால் வாசி வெந்துருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தது அடுப்பில் இன்னொரு கடாய் போட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதை லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சின்ன சின்னதாக அஞ்சு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். பத்து பல்லு பூண்டு உரித்து போட்டுக்குங்க. கூடவே ரெண்டு பாக்கெட்டு மேகி பவுட்ரு போட்டுக்குங்க. மேகி மசாலாவில் ஏற்கனவே உப்பு இருக்கும், அதனால் ஒரு பிஞ்சு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். இதில் லேசாக தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம அவிச்சு வச்சுருந்த மேகியை நம்ம அப்படியே போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவையும் இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கிளறக்குள்ளேயே பூண்டோட வாசனை நல்லா கம கமன்னு வருது. இப்போ இதுக்கு மேலே ரெண்டு ஸ்பூன் மொசரில்லா சீஸ் போட்டுக்கலாம். சீஸ் போட்டதுக்கப்புறம் ஒரு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சுருங்க. அப்போ தான் சீஸ் எல்லாம் நல்லா உருகி வரும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிடலாம்.
எப்படி சீஸ் எல்லாம் உருகி பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணுது.
அவ்வளோதான், cheese chilli garlic Maggi ready ஆகிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
எப்போவும் நம்ம மேகியை ஒரே மாதிரி செய்யாமல் இது மாதிரி மசாலா அரைச்சி போட்டு செஞ்சு கொடுங்க. சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த மெத்தடில் நீங்களும் மேகியை செஞ்சு பாருங்கள். அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.